தொடர்ந்து மழை தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். முப்பத்து மூன்று மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, எந்தெந்த முப்பத்து மூன்று மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது? எவ்வளவு நேரம் இந்த மழையானது தொடர வாய்ப்பு இருக்கு?
வணக்கம். இன்று பிற்பகல் ஒரு மணிக்குள் முப்பத்தி மூன்று மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தர்மபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கரூர், நாமக்கல், பெரம்பலூர், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருப்பத்தூர், வேலூர், கோவை, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து தென் மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவானது இருந்து வருகிறது. அதே போல மலையோர மாவட்டங்களிலும் கனமழை வெளுத்து வாங்குகிறது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை காலை வேளைகளில் வானம் இருண்டு காணப்பட்டது. நகரின் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழையானது பெய்து வருகிறது. காலை வேளைகளில் ஒரு மிதமான மழை நகரை குளிர்ச்சியாக்கிறது. இருந்தாலும் வாகன ஓட்டிகளுக்கு இது ஒரு அவதி தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது.
மழை தொடர்பான அண்மை தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லாவண்யா.